அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு the dirty picture ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஹிந்தியில் வந்த பிளாக்பஸ்டர் படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்தை மிலன் லத்தியா இயக்கியிருக்காங்க. இந்த படம் நம்ம தமிழ் நடிகை silk Smitha அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை தழுவி எடுக்கப்பட்ட படம் இது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ரேஷ்மா ஒரு பின்தங்கிய கிராமத்தில் மிக மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறா. அவளுடைய அம்மா அவளை படிக்க வைக்காம ஏழு எட்டு வயசுலையே அவளுடைய படிப்பை நிறுத்திட்டு வீட்டு வேலை அதிகமாக வாங்குறாங்க. காரணம் மிக ஏழ்மையான குடும்பம். ரேஷ்மாவுக்கு வீட்டில் தினமுமே அடிதான். ரேஷ்மாவுக்கு அப்போ பதினாறு வயது இருக்கும்போது ஒரு வயசான கிழவன் கூட அவளுக்கு திருமணம் நிச்சயமாகுது. அது அவளுக்கு பிடிக்கல. அதே சமயத்தில் ரேஷ்மாவுக்கு சினிமாவின் மீது ஈடுபாடும் ஏற்பட ஆரம்பிக்குது. நடிகை சாவித்திரியின் படங்களை பார்த்து பார்த்து உருகி உருகி நல்ல ஒரு குணச்சித்திர நடிகையாகணும் அப்படிங்கிற தீராத ஆசை அவளுக்கு ஏற்படுது. அதனால் ரேஷ்மா வீட்டை விட்டு ஓட முடிவு செய்கிறா. வீட்லேயோ ஒரு பைசா கூட காசு இல்லை. அப்போதைக்கு வீட்டில் இருந்த வேர்க்கடலை டப்பாவை மட்டும் எடுத்துக்கிட்டு ரேஷ்மா இரவோடு இரவா வீட்டை விட்டு ஓடி வர ஆரம்பிக்கிறா. மாட்டு வண்டியில் ஏறி அப்படியே வந்து சென்னைக்கு வந்துட்டா ரேஷ்மா. சினிமாவில் எப்படி சேர்றதுன்னு அவளுக்கு தெரியலை. அங்குமிங்கும் அலைந்து திரிந்து கடைசியில் ஒரு துணை நடிகையின் வீட்டில் வேலைக்காரியா எடுபிடியா சேர்ந்துட்டா ரேஷ்மா. அந்த துணை நடிகையோ அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அந்த நடிகையை தேடி வரும் கஸ்டமர்கள் எல்லாம் இந்த இளம் பெண் ரேஷ்மாவையும் அடைய ஆசைப்படுறாங்க. பணத்துக்காக வயிற்று பிழப்புக்காக என்று அதையுமே செய்யறா ரேஷ்மா. அப்படி இருக்க அவளுக்கு பிடிக்கல. சினிமா ஆசை அவளின் மனதில் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. தொடர்ந்து ரேஷ்மா எல்லா ப்ரொடக்ஷன் கம்பெனியிலும் துணை நடிகைகள் செலெக்ஷனின் போது ஆடிஷனுக்கு போய் சான்ஸ் கேட்க ஆரம்பிக்கிறா. பத்தொம்போது முறை அவள் நிராகரிக்கப்படுறா. காரணம் அவ போட்டுக்கிட்டு இருக்க கிழிந்த சரியா இல்லாத உடைகள், ஏழ்மையினால் போஷாக்கு இல்லாத உடல்வாகு, நிறமுமே வெளுப்பில்லை, மா நிறம்தான். தொடர்ந்து நிராகரிக்கப்பட்ட ரேஷ்மா வேதனையாக இருக்கிறா. அப்படி இருக்க ஒரு டான்ஸ் சீக்குவன்ஸில் ஒரு பாடலின் போது ஒரு சின்ன பகுதியில் ஆடுறதுக்கு அவளுக்கு வாய்ப்பு கிடைக்குது. மிகவும் செக்ஸியாக கண்களையும் உடலையும் அசைத்து ஸ்டைலாக தனித்துவமாக அந்த பாட்டுக்கு அவ டான்ஸ் ஆடி இருந்தா. ஆர்ட் படங்களை எடுக்கக்கூடிய அந்த படத்தின் டைரக்டர் இப்ராஹிம்க்கு இந்த மாதிரியான செக்ஸியான டான்ஸு பார்க்க பிடிக்கல. ரேஷ்மாவின் டான்ஸ் போர்ஷனை தன் படத்தில் வைக்க வேணாம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு டைரக்டர் இப்ராஹிம். ப்ரொடியூசர் செல்வ கணேஷோ அந்த பாட்டை கட் செய்யாமல் அப்படியே ரிலீஸ் செய்கிறாரு. அந்த படத்தை மக்கள் இந்த புதுப்பெண் ரேஷ்மாவின் டான்ஸ் போர்ஷனுக்காகவே பார்த்தாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டதும் அந்த படத்தின் ப்ரொடியூசர் செல்வ கணேஷ் ரேஷ்மாவை தேடி வந்து சந்திக்கிறாரு. ரேஷ்மா மிக ஏழ்மையான ஒரு நிலையில் ஒரு இட்லி கடை அக்காவின் உதவியோடு வாழ்ந்து வருவது தெரிகிறது அவருக்கு. இந்த பெண் ரேஷ்மாவின் தனித்துவமான அழகு, ஸ்டைல், நடனம், யாருக்கும் பயப்படாத தெனாவட்டான தன்மையால் ஈர்க்கப்பட்டு அந்த தயாரிப்பாளர் செல்வ கணேஷ் தொடர்ந்து தன் படத்தில் அவளை டான்ஸ் ஆட வைக்கிறார். ரேஷ்மாவுக்கு silk என்ற பெயரும் அவர்தான் மாற்றி வைக்கிறார். இப்போது silk கொஞ்சம் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தவுடன் தன் நடை, உடை, பாவனைகளை மாற்றுகிறாள். அந்த டைரக்டர் இப்ராஹிமை சந்தித்து படங்களை ஆர்ட் படங்களாக எடுப்பதை விட கொஞ்சம் கவர்ச்சியோடு நல்ல கதையுடன் எடுத்தால் உங்களின் படங்களும் நன்றாக ஓடும் என்று அறிவுரை தருகிறாள் ரேஷ்மா. பணம் வர ஆரம்பித்தவுடன் ரேஷ்மா உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள கட்டுப்பாடான உணவாலும் எக்ஸசைஸாலும் மெருகேற்றுகிறாள். தன் கனவு நாயகனாக இருந்த சூரியகாந்த் என்ற பெரிய ஹீரோவுடன் நடனமாடும் வாய்ப்பும் அவளுக்கு கிடைக்கிறது. சூரியகாந்த் மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தார். அவருடன் வாய்ப்புக்காக முதலில் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாள் silk. பிறகு அவர் திருமணமானவர் என்று தெரிந்தும் அவர் மீது பைத்தியமாக இருக்க ஆரம்பிக்கிறாள் silk. தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்று பல மொழிகளில் silk செக்ஸியாக நடனமாடி அவளது அழகும் திறமையாலும் கொடிகட்டி அவள் பறக்க ஆரம்பிக்கிறாள். சில்குக்கு கர்வம் அதிகரிக்கிறது. அவளது சொந்த கிராமத்துக்கு ஒரு முறை சென்று அவள் தன் தாயை பார்க்க போகிறாள். அப்போது சில்கின் அம்மா அவளை ஏற்றுக்கொள்ளவில்லை. கவர்ச்சி நடிகையாகி தன் குடும்ப மானத்தை வாங்கும் மகளை பார்க்க விரும்பாத அவளுடைய அம்மா கதவை படார் என்று மூடிவிட்டார். சில்குக்கு அது மிகுந்த வருத்தத்தை தந்தது. மிக குறுகிய காலத்தில் silk உச்சம் தொட்டாள். நடிகர் சூரியகாந்த் சில்கை அவளது அழகு மற்றும் உடலுக்காக பயன்படுத்தி கொண்டான். என்றுமே சூரியகாந்த் தன் மனைவி குழந்தைகளை விட்டு வந்து தன்னை திருமணம் செய்து கொண்டு மனைவியாக ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று புரிந்தது சில்குக்கு. silk ஆக்டர் சூரியகாந்தை விட்டு பிரிகிறாள். அதனால் ஆண்களின் மீது அவளுக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. சூரியகாந்தின் தம்பி சினிமாவில் எழுத்தாளனாக இருக்கும் ரமாகாந்த் தன்னை விரும்புவதை அறிந்து கொண்டாள் silk. இப்போது ரமாகாந்துடனும் சில காலம் காதல் உறவில் இருக்கிறாள். அண்ணன் தம்பி இருவருடனும் உறவில் இருந்ததனால் சில்கை பற்றி பத்திரிகைகள் அவமானமாக கேவலமாக எழுதுகிறது.
சில்குக்கு பல அவார்டுகள் கிடைக்கின்றன. பல தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் சில்கை அடைய விரும்பினர். அப்போது silk தனது கவர்ச்சியில் கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாள். அவள் இல்லாத படங்களே இல்லை என்ற நிலை உருவாகிறது. வளர்ந்து வந்த silk மிகவும் தெனாவட்டாக திமிராக யாரையும் மதிக்காமல் நடந்து கொள்ள ஆரம்பிக்கிறாள். ஒரு விழாவில் குடிபோதையில் தனக்கு போட்டியாக புதிதாக சினிமாவில் வந்து வளர்ந்து வரும் ஷகிலா என்ற டான்சரை அடித்து அவமானப்படுத்தி கீழே தள்ளுகிறாள் silk. சில்குக்கு அதிகம் குடிக்கும் பழக்கமும் புகைப்பிடிக்கும் பழக்கமும் இருந்தது. தான் மட்டுமே சினிமாவில் செக்ஸி குயினாக இருக்க வேண்டும் என்பது சில்கின் கனவு. சில்கின் அராஜகமான இத்தகைய செயல்களினால் ரமாகாந்தும் அவளை விட்டு பிரிகிறான். அதற்குள் அவனை உண்மையாக நேசிக்க ஆரம்பித்திருந்த சில்குக்கு ரமாகாந்தும் தன்னை பிரிந்தவுடன் மேலும் குடிக்கும் போதைக்கும் அடிமையாகிறாள் அவள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் புதிது புதிதாக கவர்ச்சி நடிகைகள் வர ஆரம்பித்தனர். மக்களும் மாற்றத்தை விரும்பினர். சில்குக்கு மார்க்கெட் குறைந்து இறங்குமுகமாக இருந்தது. வயதும் கூடிக்கொண்டே போய் முப்பத்தி ஆறு வயதாகி விட்டது. தானே ஒரு படம் தயாரிக்க விரும்பினாள் silk. silk அதிக பணம் செலவு செய்தும் கடன் வாங்கியும் மூன்று ரோல்களில் அவளே நடித்து அதிகமாக கவர்ச்சியாக ஒரு படத்தை தயாரித்து எடுக்கிறாள். அந்த படம் சரியாக ஓடாத காரணத்தினால் கடனாளியும் ஆகிறாள் silk. மேலும் குதிரை பந்தயங்களிலும் பணத்தை இழந்தாள் silk. கடன் அவளது கழுத்தை நெரிக்கிறது. silk குடிக்கு இதனால் அடிமையாகி உடல் பெருத்து விட்டாள். சுத்தமாக அவளுக்கு மார்க்கெட்டே இல்லை. பணத்துக்காக இப்போது silk blue ஃபிலிம்களில் நடிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டாள். தான் தொடங்கிய இடத்துக்கே மீண்டும் வந்தது அவளுக்கு நீங்காத துயரத்தை கொடுத்தது. சில்கின் பழைய நண்பன் டைரக்டர் இப்ராஹிம் அவளை வந்து பார்த்தான். silk ஒரு முறை சொன்னது போல கொஞ்சம் கவர்ச்சியுடன் ஒரு நல்ல படத்தை அவன் எடுத்து வெற்றியும் அடைந்திருந்தான். அப்போது அவளுக்கு நன்றி சொல்ல வந்திருந்தான் அவன். டிப்ரெஷனில் குடித்து கொண்டிருந்த சில்குக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு போகிறான் டைரக்டர் இப்ராஹிம். அடுத்த நாள் silk அதிகமாக தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலை செய்து இறந்து போகிறாள். அவளுக்கு வாழவே பிடிக்கவில்லை. சில்குக்கு அடி உதையுடன் கூடிய ஏழ்மையான இளமை காலம், வழிகாட்ட நல்ல உறவுகள் உடனில்லாத நிலை, படிப்பறிவில்லை, குடிப்பழக்கம், தவறான காதல் உறவுகள், சூதாட்டத்திலும் தன்னிடம் அன்பு செலுத்துபவர்களை எளிதில் நம்பும் குணத்திலும் பணத்தை இழந்து கடனாளியாகி உயிரை விட்டாள் silk. நன்றி.